வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். மீண்டும் மின்சார கட்டணத்தை மறுசீரமைக்கும் நிர்பந்தத்தில் அரசாங்கம். விலை குறைப்புக்கு அமைய பான் கிடைப்பதில்லை, மக்கள் விசனம். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். உக்ரைனுக்கு நோட்டோ உறுப்புரிமை வழங்கப்படுமாயின் எந்த நேரத்திலும் பதவி விலக தயார் உக்ரைன் ஜனாதிபதி. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் காலத்தில் மீண்டும் மின்சார கட்டணத்தை மறுசீரமைக்க நேர்ந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சக்தி வலு அமைச்சர் குமார ஜெயக்கொடி மாத்தளையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் வைத்து இதனை கூறியுள்ளார். நாட்டில் நிலவும் உஷ்ணமான காலநிலை காரணமாக மின் உற்பத்திக்கு அதிக பிரயத்தனம் எடுக்க வேண்டியுள்ளது. இதனால் எதிர்வரும் காலத்தில் மின்சார கட்டணத்தை சீரமைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கட்டணத்தை அதிகரிக்க வேண்டி ஏற்படலாம், ஆனால் அதற்கு எமக்கு விருப்பமில்லை. மின்சார சபையின் செலவினங்களை கையாண்டு தொடர்ந்தும் முன்கொண்டு செல்வதாக இருந்தால் கட்டாயமாக கட்டண சீரமைப்பு ஒன்றுக்கு செல்ல வேண்டி ஏற்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் முப்பத்தி ஆறாம் இலக்க சட்டத்தை திருத்தி இருக்கின்ற முறைமை சட்டத்திற்கு புறம்பானது என்று தெரிவித்து மின்சார பாவனையாளர்கள் சங்கத்தினால் சட்ட ஒழுங்கமைப்பு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள், அரசாங்கம் தொடர்ந்தும் அனல் மின் உற்பத்தியை ஊக்குவிப்பதாகவும் காற்றாலை அல்லது சூரிய சக்தி போன்ற புதுப்பிக்கத்தக்க சக்தி வளத்தை நோக்கி நகர விருப்பமின்றி இருப்பதாக தெரிவித்தனர். பான்றாத்தல் ஒன்றின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள போதும் தமக்கு அந்த விலைக்கு பான் கிடைப்பதில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். பான்றாத்தல் ஒன்றின் விலையை பத்து ரூபாவால் குறைப்பதற்கு வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் அண்மையில் இணங்கியது. சில வெதுப்பகங்களின் உரிமையாளர்கள் விலையை குறைக்க முன்வராததை கருத்தில் கொண்டு அரசாங்கம் இதற்கான வேலை திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த வருடம் முதல் அரசு சேவையில் உள்ள ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக நூற்றி பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்திய நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த நாட்டில் உள்ள அரச ஊழியர்களுக்கு கடந்த காலங்களில் இதுபோன்ற கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். கோவிட் பத்தொன்பது தொற்று காலத்தில் தவறான அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் போது கூட சுகாதாரத்துறை ஊழியர்கள் தங்களின் பங்களிப்பினை பெற்றுக் கொடுத்ததன் காரணமாகத்தான் சுகாதாரத்துறை ஓரளவு சரி சீரான நிலையில் கொண்டு செல்ல முடிந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் அரசு ஊழியர்கள் மீது பாரிய அளவு வரிகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நம் நாடு என்ற எண்ணத்துடன் சேவையை வழங்குபவர்களை மதிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வைத்திய அதிகாரிகளின் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் புதிய சம்பள அதிகரிப்பின்படி அடிப்படை சம்பளமும் மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்படும். அத்துடன் மார்ச் மாதத்தை விட ஏப்ரல் மாதத்தில் வைத்திய அதிகாரிகள் சம்பளம் அதிகமாக இருக்கும். மேலும் ஆரம்ப நிலை வைத்திய அதிகாரியின் அடிப்படை சம்பளம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்புரிமை வழங்கப்படுமாயின் தாம் எந்த நேரத்திலும் பதவி விலக தயாராக உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் இதனை குறிப்பிட்ட அவர் பல தசாப்தங்களுக்கு தாம் ஆட்சியில் நீடிப்பதற்கு எதிர்பார்க்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதியை ஒரு சர்வ அதிகாரி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் விமர்சித்தமைக்கு பதிலளிக்கும் விதமாக வொலோடிமிர் செலன்ஸ்கி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு தொடங்கப்பட்டதன் பின்னர் இராணுவ சட்டம் விதிக்கப்பட்டதால் உக்ரைனின் தேர்தல் இடைநிறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.